பஹல்காமில் நடைபெற்ற தீவிரவாத தாக்குதலை கண்டித்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பாஜக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை கண்டித்தும் பாகிஸ்தான் மற்றும் வங்கதேசத்தை சேர்ந்த சட்டவிரோத குடியேறிகளை தமிழகத்தில் இருந்து உடனடியாக வெளியேற்ற வேண்டும் என வலியுறுத்தியும் சேலம், திருச்சி, தருமபுரி, ராமநாதபுரம் உள்ளிட்ட நகரங்களில் பாஜக சார்பில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல்லில் பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் ஹெச் ராஜா தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஹெச் ராஜா, தீவிரவாதிகளுக்கு எதிராக பிரதமர் நரேந்திர மோடி கடும் நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக தெரிவித்தார்.
இன்னைக்கு பாகிஸ்தான் வாலாட்டுது. அதனால இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் திடமான நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறார்கள்.
சேலத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக மாநில துணைத் தலைவர் கே பி ராமலிங்கம், தீவிரவாத தாக்குதலை கண்டித்து மத்திய அரசின் நடவடிக்கைகளுக்கு அனைவரும் துணை நிற்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
தீவிரவாதத்தை ஒழிக்க போராடுவோம். கைவிடு, கைவிடு, பாகிஸ்தானை தீவிரவாதத்தை கைவிடு. எல்லை உண்டு, எல்லை உண்டு, பொறுமைக்கும் எல்லை உண்டு. துணை நிற்போம், துணை நிற்போம். பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு துணை நிற்போம்.
இதேபோல் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி, செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் உள்ளிட்ட இடங்களில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டங்களில் ராணுவத்திற்கு எதிராக வதந்திகளை பரப்புபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாஜகவினர் கோஷங்கள் எழுப்பினர். மேலும் தஞ்சாவூர், தேனி, வேலூர், கிருஷ்ணகிரி உள்ளிட்ட நகரங்களிலும் பாஜக சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டங்களில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.